என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 26 இன்றைய தியானத்தின் தலைப்பு சுத்த கண்ணன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆபகூக் 1:12, 2:1. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. ஆபகூக் 1:13. ஆபகூக் ஆண்டவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஆண்டவரும் பதிலளித்து விட்டார். ஆனால் அந்த பதில் ஆபகூக்குள் திகிலை எழுப்பி விடுகிறது. யூதா நாட்டில் பாவம் நிரம்பி வழிகிறதே, நியாயம் புரட்டப்படுகிறதே, ஏன் அமைதியாய் இருக்கிறீர் என்று கேட்டபோது, யூதா நாட்டை தண்டிக்கப் போவதாக, அதுவும் யூதா நாட்டவரை விட கொடியவர்களாகிய கல்தேயரை கொண்டு தண்டிக்கப் போவதாகவும் கர்த்தர் கூறிவிட்டார். கல்தேயர் என்பவர்கள் பாபிலோனில் வாழ்பவர்கள். இது எப்படி நியாயம்? பாபிலோனை பார்க்கையில் யூதாவை நீதிமான் என்று சொல்லலாம். அந்த துன்மார்க்கமான பாபிலோன் நீதிமானை தண்டிப்பதா? அதையும் பார்த்து கொண்டு ஆண்டவர் அமைதியாய் இருப்பாரா? ஆபகூக்கின் மனம் குமுறுகிறது. கடவுளை சுத்த கண்ணன், தேவன், பரிசுத்தர், கண்மலை என்றெல்லாம் சொல்லி மிக அணுக்கமாக பேசுகிறார். அந்த கல்தேயர்கள் மீன்களை வலையினால் பிடிப்பது போல யூதரை வளைத்து பிடித்து மகிழ்கின்றனர். அந்த மகிழ்ச்சியில் திளைத்து வலைக்கு பலியிடுகின்றனர். பரி என்ற மீன் பிடிக்கும் கருவிக்கும் தூபம் காட்டுகின்றனர். இத்தகைய விக்கிரக வணக்கக்காரர்களின் கை யூதாவுக்கு எதிராக ஓங்கி நிற்பது எப்படி என்று திகைத்த ஆபகூக் தேவன் தன் இரண்டாம் கேள்விக்கு என்ன பதில் கூறப்போகிறார் என்று உன்னிப்பாக கவனிக்கிறார். அப்படி ஆண்டவர் பதில் சொல்லும்போது ஆபகூக்கை கண்டிக்கவும் செய்யலாம், தன்னை எதிர்த்து கேள்வி கேட்பதற்காக. அப்படி கண்டித்தால் தான் என்ன பதில் சொல்வது என்றும் சிந்திக்கிறார். அன்பர்களே, பக்தன் ஒருவன் ஆண்டவர் சமூகத்தில் நின்று அவரோடு சரிக்கு சரியாக உரையாடுவது போன்ற ஒரு காட்சியை கண்டோம். இத்தகைய அனுபவம் நமக்கும் இருக்கலாம். நம் மனதின் ஐயங்களை ஆண்டவரிடம் கேட்கும்போது ஆவியானவர் சரியான பதில்களோடு நம்மிடத்தில் பேசுவதுண்டு. அவற்றை உன்னிப்பாய் கவனித்து உள்வாங்கிக் கொள்வது ஒரு நல்ல பக்தி அனுபவம். அத்தகைய ஆன்மீக அனுபவம் நல்லது. ஆவியானவர் நம்முடன் பேச காத்திருக்கிறார். உள்ளத்தை அமர்த்தி அவர் சத்தம் கேட்க பழகுவோம். ஆபகூக்கின் தேவனை தானே நாமும் வணங்குகிறோம்.
பேசும் பேசும் ஜபம் செய்யும்போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும், செய்ய ஆயத்தம். பேசும் பேசும் ஜபம் செய்யும்போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும், செய்ய ஆயத்தம். ஜபம். தேவாதி தேவனே, உம் பிள்ளையாக உம்மிடம் வருகிறேன். என்னிடம் பேசும், அடியேன் கேட்கிறேன். ஆமேன்.